வணக்கம். ஐங்குறுநூற்றின் ஆசிரியர்கள் ஐவர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐந்து திணைகளுக்கும் ஐந்து பேர் பாடியிருக்காங்க. யார் யாருன்னு பார்க்கலாம். குறிஞ்சி கபிலர், கு க எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை, முல்லைனா காடு, காட்டுல பேய் இருக்கும், பேயனார். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும், வயல்ல நடுவில் நடக்க மாட்டோம், ஓரமாக தான் நடப்போம், வரப்புல ஓரம் போகியார். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பகுதியும், கடல், சூரியன், வானம், இந்த மூன்று ஞாபகம் வச்சுக்கலாம், அம்முவனார். பாலை மணலும் மணல் சார்ந்த பகுதியும், அந்த பாலை நிலத்தில் நடக்கும் பொழுது காலுக்கும் செருப்புக்கும் நடுவில் மணல் பூந்துரும். அந்த மணலை உதைத்து நடந்தால், உதறி நடந்தால் வேகமாக போயிடலாம். உதறுதல் ஓதலாந்தையார். நன்றி.